விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி இரண்டு மக்கபேயர் அதிகாரம் பதினைந்து. நிக்கானோரின் சூழ்ச்சி. யூதாவும் அவருடைய ஆட்களும் சமாரியா நாட்டில் இருக்கிறார்கள் என்று கேள்வியுற்ற நிக்கானோர் தனக்கு இழப்பு நேரா வண்ணம் அவர்களை ஓய்வு நாளில் தாக்க திட்டமிட்டான். நிக்கானோரை பின்தொடர கட்டாயத்துக்கு உள்ளான யூதர்கள் அவனிடம், அவர்களை இத்துணை கொடுமையாகவும் முரட்டுத்தனமாகவும் அழிக்க வேண்டாம், எல்லாவற்றையும் காண்பவர் மற்ற நாட்களை விட மாட்சிப்படுத்தி தூய்மைப்படுத்தியுள்ள இந்நாளை மதிப்பீராக என்றார்கள். அதற்கு அந்த மாபெரும் கயவன், ஓய்வு நாளை கடைபிடிக்க கட்டளையிட்டுள்ள ஓர் அரசன் விண்ணில் இருக்கிறானோ என்று வினவினான். அப்போது அவர்கள், என்றுமுள்ள ஆண்டவரே விண்ணின் வேந்தர், அவரே ஏழாம் நாளை கடைபிடிக்க எங்களை பணித்தவர் என்று அறிக்கையிட்டார்கள். அதற்கு அவன், மண்ணின் வேந்தன் நான், ஆகவே நீங்கள் படைக்கலங்களை எடுத்து அரச அலுவல் செய்ய நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்றான். ஆயினும் தனது கொடிய திட்டத்தை நிறைவேற்றுவதில் அவன் வெற்றி பெறவில்லை. யூதா போருக்கு ஏற்பாடு செய்தல். செருக்கும் இருமாப்பும் கொண்ட நிக்கானோர் யூதாவையும் அவருடைய ஆட்களையும் வென்று வெற்றி சின்னம் ஒன்றை எழுப்ப முடிவு செய்திருந்தான். ஆயினும் ஆண்டவரிடமிருந்து தமக்கு உதவி கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையில் மக்கபே தளராதிருந்தார். பிற இனத்தாரின் தாக்குதலை பற்றி அஞ்சாதிருக்கவும், முன்பு விண்ணக இறைவனிடமிருந்து தங்களுக்கு கிடைத்த உதவியை நினைவு கூறவும், இப்போது எல்லாம் வல்லவர் தங்களுக்கு வெற்றியை அருள்வார் என நம்பிக்கை கொள்ளவும் அவர் தம் ஆட்களுக்கு அறிவுரை வழங்கினார். திருச்சட்ட நூலிலிருந்தும் இறைவாக்கு நூல்களிலிருந்தும் படித்து காட்டி அவர்களுக்கு ஊக்கமூட்டினார். அவர்கள் ஏற்கனவே வென்றிருந்த போர்களை நினைவுபடுத்தி ஆர்வத்தை தூண்டிவிட்டார். அவர்களுக்கு துணிவூட்டி கட்டளையிட்டார். பிற இனத்தார் நம்பிக்கை துரோகம் புரிந்ததையும் ஆணைகளை மீறியதையும் சுட்டி காட்டினார். கேடயம், ஈட்டி ஆகியவற்றிலிருந்து கிடைக்கும் பாதுகாப்பை விட ஊக்கமூட்டும் சொல் என்னும் படைக்கலத்தை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அணிவித்தார். தாம் கண்ட ஒரு கனவு பற்றி, அதாவது நம்ப தகுந்த ஒரு வகை காட்சி பற்றி விளக்கி அவர்கள் அனைவரையும் மகிழ்வித்தார். அவர் கண்ட காட்சி பின்வருமாறு. ஓனியா தம் கைகளை விரித்து யூத மக்கள் அனைவருக்காகவும் மன்றாடி கொண்டிருந்தார். அவர் ஒரு காலத்தில் தலைமை குருவாய் இருந்தவர், நல்லவர், மேன்மை மிக்கவர், எளிமையான தோற்றமும் அடக்கம் உடைமையும் உள்ளவர், பொருந்த பேசுபவர், குழந்தை பருவம் முதல் நற்பண்புகளில் பயிற்சி பெற்றவர். இதேபோல் வேறொரு மனிதரும் தோன்றினார். அவர் நரைத்த முடியும் மதிப்பும் வியத்தகு மாட்சியும் அதிகார தோற்றமும் கொண்டவர். அப்போது ஓனியா, இவர் தம் சகோதரர்கள் மீது அன்பு செலுத்துபவர், தம் மக்களுக்காகவும் திருநகருக்காகவும் மிகுதியாக வேண்டிக் கொள்பவர். இவரே கடவுளின் இறைவாக்கினரான எரேமியா என்று கூறினார். அப்பொழுது எரேமியா தமது வலக்கையை நீட்டி யூதாவுக்கு ஒரு பொன் வாளை கொடுத்தார். அதை கொடுத்தபடியே, கடவுளின் கொடையாகிய இத்தூய வாளை எடுத்துக்கொள்ளும், இதை கொண்டு உம்முடைய எதிரிகளை அடித்து நொறுக்கும் என்றார். அஞ்சாமையை தூண்டிவிடக் கூடியதும் இளைஞருடைய உள்ளங்களில் வீரத்தை எழுப்பிவிடக் கூடியதுமான தம் விழுமிய சொற்களால் யூதா எல்லாருக்கும் ஊக்கமூட்டினார். எனவே காலம் தாழ்த்தாமல் துணிவுடன் தாக்கி முழு வலிமையோடு நேருக்கு நேர் போர் செய்து நிலைமைக்கு முடிவு காண அவர்கள் உறுதி பூண்டார்கள். ஏனெனில் நகரமும் திரு உறைவிடமும் கோவிலும் ஆபத்தான நிலையில் இருந்தன. தங்கள் மனைவியர், பிள்ளைகள், சகோதரர்கள், உறவினர்கள் ஆகியோரை பற்றி அவர்கள் பெரிதும் கவலைப்படவில்லை. தூய்மைப்படுத்த பெற்ற கோவிலை பற்றியே எல்லாவற்றுக்கும் மேலாக கவலைப்பட்டார்கள். நகரில் விடப்பட்டிருந்தவர்களும் பெரிதும் மனக்கலக்கம் அடைந்தார்கள். ஏனெனில் திறந்த வெளியில் நடைபெறவிருந்த மோதலை பற்றிய கவலை அவர்களுக்கு இருந்தது. போரின் முடிவை எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். எதிரிகள் போருக்கு அணிவகுத்து தங்கள் படைகளுடன் நெருங்கி வந்து கொண்டிருந்தார்கள். யானைகள் போர்த்திற முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களிலும் குதிரைப்படைகள் இரு பக்கங்களிலுமாக நிறுத்தப்பட்டன. படைத்திரளின் அணிவகுப்பையும் வீரர்களின் படைக்கல வகைகளையும் யானைகளின் வெறியையும் கண்ட மக்கபே விண்ணை நோக்கி தம் கைகளை உயர்த்தி வியத்தகு செயல்கள் புரியும் ஆண்டவரை மன்றாடினார். ஏனெனில் படைக்கலங்களினால் அல்ல, ஆண்டவரின் திருவுளப்படி தகுதி பெற்றவர்களுக்கே அவர் வெற்றியை அருள்கிறார் என்று அறிந்திருந்தார். அவர் பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, யூதேயாவின் மன்னர் எசேக்கியாவின் காலத்தில் நீர் உம் வானதூதரை அனுப்ப அவர் சனகெரிபின் பாசறையில் லட்சத்து எண்பத்தையாயிரம் பேரை கொன்றார். விண்ணின் வேந்தரே, பகைவர்களை பெரிதும் அஞ்சி நடுங்க வைத்து எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல வானதூதரை இப்போது அனுப்பும். உம் தூய மக்களை தாக்க வந்திருக்கும் இந்த இறை பழிப்போரை உமது கைவன்மையால் வீழ்த்துவீராக. இத்துடன் அவர் தம் வேண்டுதலை முடித்து கொண்டார். நிக்கானோரின் வீழ்ச்சியும் இறப்பும். நிக்கானோரும் அவனுடைய ஆட்களும் எக்காளங்களோடும் போர் பாடல்களோடும் முன்னேறி சென்றார்கள். ஆனால் யூதாவும் அவருடைய ஆட்களும் இறைவனை துணைக்கு அழைத்து மன்றாடிய வண்ணம் பகைவர்களை எதிர்த்தார்கள். இவ்வாறு கைகளால் போர் செய்து கொண்டும் உள்ளத்தில் கடவுளை மன்றாடி கொண்டும் இருந்ததால் குறைந்தது முப்பத்தையாயிரம் பேரை வீழ்த்தினார்கள்.
கடவுளுடைய வெளிப்பாட்டால் பெரிதும் மகிழ்ந்தார்கள். போர் முடிந்து அவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்பிக் கொண்டிருந்த போது நிக்கானோர் தன் முழு போர்க்கவசத்துடன் இறந்து கிடப்பதை கண்டுபிடித்தார்கள். அப்போது அவர்கள் உரத்த குரல் எழுப்பி ஆரவாரம் செய்து வல்லவரான இறைவனை தங்கள் தாய்மொழியில் போற்றினார்கள். தம் உடலாலும் உள்ளத்தாலும் எக்காலத்தும் தம் மக்களை பாதுகாத்து வந்தவரும் தம் நாட்டினர்பால் இளமை முதல் பற்று கொண்டிருந்தவருமாகிய யூதா நிக்கானோரின் தலையையும் தோளோடு வலக்கையையும் வெட்டி எடுத்து அவற்றை எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தம் ஆட்களுக்கு கட்டளையிட்டார். அங்கு சேர்ந்தபோது அவர் தம் மக்களை ஒன்று கூட்டினார். குருக்களை பலிபீடத்திற்கு முன் நிறுத்தினார். கோட்டையில் இருந்தவர்களுக்கு ஆள் அனுப்பினார். கயவன் நிக்கானோரின் தலையையும் எல்லாம் வல்லவரின் தூய இல்லத்துக்கு எதிராக இருமாப்போடு நீட்டிய அந்த இறைப்பழிப்போனின் கையையும் அவர்களுக்கு காட்டினார். கடவுள் நம்பிக்கையற்ற நிக்கானோரின் நாக்கை துண்டித்தார். அதை சிறு சிறு துண்டுகளாக்கி பறவைகளுக்கு உணவாக போடவும் அவனுடைய மூடத்தனத்தின் விளைவை மக்கள் காணும் பொருட்டு அவனுடைய தலையையும் கையையும் கோவிலுக்கு எதிரில் தொங்கவிடவும் கட்டளையிட்டார். அவர்கள் எல்லாரும் விண்ணை நோக்கி தம்மையே வெளிப்படுத்தியிருந்த ஆண்டவரை வாழ்த்தினார்கள். தம் சொந்த இடத்தை தூய்மை கெடாதவாறு காப்பாற்றியவர் போற்றி என்று முழங்கினார்கள். ஆண்டவரிடமிருந்து அவர்கள் பெற்றிருந்த உதவியின் தெளிவான வெளிப்படையான அடையாளமாக எல்லாருக்கும் விளங்கும் பொருட்டு நிக்கானோரின் தலையை கோட்டையில் யூதா தொங்கவிட்டார். இந்நாளை கொண்டாட ஒருபோதும் தவறக்கூடாது என்றும் அரமேய மொழியில் அதார் என்ற பன்னிரண்டாம் மாதம் பதிமூன்றாம் நாள், அதாவது மொர்தெகாயின் நாளுக்கு முந்திய நாள், அதனை கொண்டாட வேண்டும் என்றும் பொது வாக்கெடுப்பு மூலம் அவர்கள் முடிவு செய்தார்கள். முடிவுரை. இதுவே நிக்கானோரின் முடிவு. அக்காலம் முதல் எருசலேம் நகர் எபிரேயர்களுக்கு உரித்தாயிற்று. இத்தோடு நானும் வரலாற்றை முடிக்கிறேன். இது நன்முறையிலும் கட்டுக்கோப்புடனும் எழுதப்பட்டிருப்பின் இதுவே எனது விருப்பம். குறைபாடுகளுடனும் சிறப்பு குன்றியும் அமைந்திருந்தால் என்னால் செய்ய முடிந்தது அவ்வளவுதான். திராட்சை ரசத்தை மட்டும் அல்லது தண்ணீரை மட்டும் தனியாக குடிப்பது உடல் நலனுக்கு கெடுதி தரும். மாறாக தண்ணீர் கலந்த திராட்சை ரசம் இனிமையானது, சுவை மிக்கது. அதுபோல வரலாற்றை எழுதுவதில் கையாளப்படும் நடை படிப்போரின் செவிக்கு இன்பம் ஊட்டும். முற்றும். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம். பழைய ஏற்பாடு நிறைவடைந்தது. இறைவனுக்கு நன்றி.